தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம COPIERTECH சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, கும்பகோணத்துலேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு அவங்க நமக்கு ஒரு நாள் கால் பண்ணி எனக்கு வந்து XEROX MACHINE வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. அவங்க வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாப் எடுத்து ரன் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வெளியில் தான் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வெளியில் கொடுத்து பண்ணுறப்போ அவங்களுக்கு சொன்ன டைமிங்க்கும் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி காஸ்ட் எஃபிஷியன்சியும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயம் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கடையிலலாம் வச்சு பண்ணல, வீட்டில் தான் வச்சு பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு மிஷின் சொல்லுங்கன்னாங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் தான் வந்து பண்ண முடியும் அப்படின்னாங்க. சரி, என்ன அமௌண்ட்டுன்னு கேட்குறப்போ ஒரு முப்பதாயிரத்துக்குள்ளே சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்கக்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் பட்ஜெட் இருக்குது அப்படின்னா அவங்க சொன்னபடி நம்ம வந்து ஒரு புது மிஷினை கொடுக்க முடியும். ஸோ ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஜாபுக்காக மிஷின் எடுக்கிறாங்க அப்படின்றக்கிறப்போ அவங்களுக்கு மிஷின் நின்றக்கூடாது. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்குறப்போ கியோசராவுடைய two zero two zero machine கொடுக்கலாம், கோனிக்காவுடைய two nought five I machine கொடுக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்ற ரேஞ்சில் நமக்கு வந்துடும். ஸோ இதுலேயே ஓரளவுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். இப்போ இவங்கக்கிட்ட முப்பதாயிரம் தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நம்ம அதுக்குள்ளே தான் மிஷின்ஸ் வந்து பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ அதில் அவங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண என்ன மாடல்னால் கியோசராவுடைய one eight double zero refurbished, அதாவது யூஸ்டு மிஷின் வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நமக்கு கண்டிப்பாக செட் ஆகும். ஃப்யூச்சரில் நம்ம பெரிய மிஷின் எடுத்துக்கலான்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த மாடலோடைய ஸ்பெசிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்க. இந்த மிஷினை பற்றி சொல்லணும் அப்படின்னா நமக்கு A four, A three legal paper size நம்ம எடுத்துக்க முடியும். கம்ப்யூட்டர் லேப்டாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா யூஎஸ்பி கேபிள் மூலயமா நம்ம கனெக்ட் பண்ணி பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் அவுட்டும் கலரில் வந்து ஸ்கேனிங்கும் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மிஷினுடைய ஸ்பீடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஏ ஃபோர் வந்து நிமிஷத்துக்கு இருபது காப்பி ஸ்பீடு கொடுக்கும். அதே ஏ த்ரீ கேட்குறீங்க அப்படின்னா நிமிஷத்துக்கு பன்னெண்டு காப்பி ஸ்பீடு வரும். ஸோ இந்த மிஷினில் ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் காப்பீஸ் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் நான் சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் சொல்லித்தரோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தௌசண்ட் காப்பீஸ்க்கு மேலேயே நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ உங்ககிட்ட பெரிய லெவலில் பட்ஜெட் இல்லை, முப்பதாயிரங்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மிஷின் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம பண்ணித்தர முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபியூச்சர்ஸை பற்றியும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றியும் நான் இவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ இவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு நாள் நமக்கு திரும்பி கால் பண்ணி எங்களுக்கு அந்த மிஷின் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் நான் அனுப்ப சொன்னேன், அவங்களும் சென்ட் பண்ணிட்டாங்க.
இப்போது சென்னையிலேருந்து கும்பகோணம் மிஷின் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம வழக்கமாகவே வந்து பார்சல் சர்வீஸில் பண்ணுவோம். இப்போது கேபிஎன், ரெடிமினா இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு மிஷின்ஸ் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ ட்ராவல்ஸ் போகுது இல்லையா, பஸ் ட்ராவல்ஸ், அதில் தான் நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம். கடந்த ஒரு நூறு மிஷினுக்கு மேலே நம்ம நிறைய பஸ்ஸில் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அந்த வகையில் இப்போ சென்னையிலேருந்து கும்பகோணம் போகிறதுக்கு நிறைய பஸ் இருக்குது. அதில் அன்னைக்கு அவைலபிளாக இருந்தது ஆப்பிள் ட்ராவல்ஸ் தான். ஸோ அவங்க ஃபுல்லாகவே வந்து சவுத் சைடு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து மிஷினை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம நுங்கம்பாக்கத்துலேருந்து மிஷினை பேக் பண்ணி அவங்களுடைய கோயம்பேடில் உள்ள ஆஃபீஸ்க்கு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே போய் அவங்க மிஷினை பார்த்துட்டு பில்லிங் ப்ராசஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ்லேருந்து மிஷினை எடுத்துகிட்டு போய் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் தான் பஸ்ஸை வந்து வெயிட்டிங்கில் வச்சுருந்தாங்க. அந்த பஸ்ஸில் மிஷினை வந்து டேரெக்டாக லோட் பண்ணி அங்கேருந்து கிளம்புறது தான் இந்த வீடியோ. பஸ்ஸோட டீட்டெயில்ஸ், டிரைவரோடைய நம்பர், பஸ் எத்தனை மணிக்கு ரீச் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். ஸோ அவங்களுக்கு அப்ராக்ஸாக வந்து ரீச் ஆன டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் கிட்டே ரீச் ஆச்சு. ஸோ அந்த டைமிங்க்கு கரெக்டாக மிஷினை வந்து அவங்க ரிசீவ் பண்ணி மிஷினை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் ஃபோர் டு ஃபைவ் மந்த்துக்கு மேலே ஆகுது. மிஷின் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நல்லபடியாக ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு ஆரம்பத்தில் சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்துச்சு. அதெல்லாமே நம்ம ஃபோன்லேயே வந்து ரெக்டிஃபை பண்ணி நல்லபடியாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் அவங்க ரன் பண்ண காப்பீஸ் பார்த்திங்க அப்படின்னா அபோவ் ஒன் லேக், அதாவது ஒரு லட்சம் காப்பிக்கு மேலே எடுத்திருக்காங்க. அவங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி தௌசண்ட்குள்ளே தான். அதை விட த்ரீ டைம்ஸ் வந்து கிரேட்டர் தென் தான் அவங்க எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த இடத்துல நம்ம என்ன மாதிரி மிஷின் போடணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ ஸ்பீடு வேணும், என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ அந்த ஐடியா கிடைக்கிறதுக்காக தான் ஒரு நல்ல டூலில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அப்படியேப்பட்ட டூல் தான் நம்ம வந்து Kyocera one eight double zero கொடுத்துருந்தோம். ஸோ அதில் நல்லா அவங்க வெல் ட்ரெயின் ஆகிட்டாங்க. இவங்க நெக்ஸ்ட் மிஷின் வந்து நம்மக்கிட்ட எடுக்கலைன்னா கூட வெளியில் எடுக்கிறப்போ சில விஷயங்களை கரெக்டாக விசாரித்து செக் பண்ணி அவங்க எடுக்கிறதுக்கான சின்ன சின்ன ஐடியாஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். இது மாதிரி லோ ப்ரைஸ் XEROX மிஷினும் சரி, இல்லை ஹெவி டியூட்டி XEROX மிஷினும் சரி, நம்ம ஆஃபீஸில் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ் பார்க்குற யாருக்காவது லோ ப்ரைஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் காப்பி ஸ்பீடு வேணும், இல்லை ஃபிஃப்டி ஃபைவ் காப்பி ஸ்பீடு வேணும்னு சொல்லிட்டு ஹை ஸ்பீட் மிஷின் ஆகட்டும், ஸோ இந்த ரெண்டு மாடல்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இதே போல் காப்பிடெக் சேனல் இணைந்திருங்கள். நன்றி.